Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்களில் இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து தான் ஒரு வருடத்துக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு ஒரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்துல வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில. ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நேர்மையான செயல்பாடுகளுக்கு தலை வணங்கி உண்மையான செயல்பாடுகளுக்கு தலை நிமிர்ந்து செயல்படுத்தக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய தடைகளை விலக்கி உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய செயல்பாடை கொடுக்க போகிறது. முழு பங்களிப்பு, இந்த மூன்று கிரகங்களின் முழு பங்களிப்பு மூலமாக நீங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள் என்பது உண்மை. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து வந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு செல்கிறாரே, அஷ்டமத்தில் சனி பகவான் சென்றால் ஆட்டி படைத்து விடு என்று சொல்கிறார்களே, அது உண்மையா அப்படின்னு வச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நிலையை நோக்கி பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எட்டில் அமர்வது மூலமாக தன்னுடைய பார்வையை விலக்கிக் கொள்கிறார். அப்ப சனி பகவான் பார்வை உங்க ராசியில கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா விழுந்துச்சு. அதாவது கும்ப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் பார்வையாக உங்களை பார்த்துட்டு வந்தாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மனசு விட்டு பேசக்கூடிய சூழ்நிலை வந்தால் கூட மனசு விட்டு பேசாம மனசுக்குள்ளேயே ஒரு சில குழப்பத்தோட இருந்து வந்தீங்க. ஸோ அந்த நிலை வந்து இந்த வருஷம் மாறப்போகிறது. எப்பயுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் என்கிறவர் தீய செயல்பாடுகளும் தவறான செயல்பாடுகளும் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் தண்டனை கொடுப்பார். அப்ப நீ நேர்மைக்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்ற உங்களுக்கு உறுதியாக அந்த கிரக சூழ்நிலையிலிருந்து பாதிப்பு குறையும், கிடையாதுன்னு கூட சொல்லலாம். தப்பான வழிக்கு நீங்க போயிட்டீங்கன்னா கட்டாயமா எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுக்கு அதற்கான சில தாக்கத்தை கொடுக்க தான் செய்வார். ஸோ நீங்க அதை தவிர்த்துட்டீங்கன்னா அஷ்டம சனி உங்களை ஆட்டியும் படைக்க மாட்டாரு, வாட்டியும் வதைக்க மாட்டார். அதை ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார் எவன் தடுப்பார்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே போலதான் சனி பகவான் உங்களை பார்க்காம அவர் அடுத்த கட்ட நகர்வு சென்றது உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலை தான். கேது பகவான் உங்கள் ராசியில ரெண்டுல உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருட காலமாக உங்களுக்கு தாக்கத்தை கொடுத்து வந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகுகேது பயிற்சி மே மாசத்துக்கு மேல நடைபெறும் சூழ்நிலை இருக்கிறதுனால மே மாசம் வரையும் உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளிப்படையாக யாரிடம் பேச வேண்டாம். ஏன் அதை மெயினாக சொல்றோம்னா, கேது ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். சனி பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல உள்ள போகுது. அப்ப சனியும் கேதும் சேர்ந்தா குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும், அக்கறை செலுத்தணும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எப்போ வரையும் அப்படின்னா கட்டாயமாக நீங்க மே மாசம் வரை கடைபிடிக்கணும். மே மாசத்துக்கு மேல அந்த பதட்டமான சூழ்நிலை விலகி ஒரு நார்மலான நிலை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலை உண்டாகும். அப்ப நீங்க பக்குவப்பட்டுருவீங்க, நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. அதே போல புதிய நபர்கள், உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாத நபராக இருந்தாலும் சரி, ஒரு புதிய நபர்கள் உறவுகள் உங்களை நோக்கி தொடர்பு கொள்வதாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு அப்படின்னா நம்ம சித்தப்பா மக்க, பெரியப்பா மக்க, மாமா மக்க, அல்லது நம்ம கூட படிக்கிற பொண்ணுங்க பொண்ணுங்க ப பையங்க, அவங்க மூலமாக ஒரு உறவு. ஸோ இப்படித்தான் நம்ம ஒரு கம்யூனிகேஷன் வச்சுருந்தோம். அப்படித்தான் நம்மளுடைய உறவின் தன்மைகள் அனைவருமே புதிய உறவுனாலே அப்படித்தான் வந்திருக்கோம். மாமாவோட சொந்தக்காரங்க, எங்கள் அத்தையோட சொந்தக்காரங்க, எங்கள் சித்தப்பாவோட சொந்தக்காரங்க, சித்தியோட சொந்தக்காரங்க, என் ஃப்ரெண்டோட சொந்தம். ஸோ இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த நிலை மாறி இப்போ என்ன ஆயிடுச்சு, கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்காரு, அந்த ஃப்ரெண்டை நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த ஃப்ரெண்டு மூலமாக பல பிரச்சனைகளை பெண்களும் சந்திக்கிறார்கள், ஆண்களும் சந்திக்கிறீர்கள். ஸோ அந்த சூழ்நிலையை மட்டும் கட்டாயம் இந்த வட்டம் யாரும் செய்துவிட வேண்டாம். சிம்மராசிக்காரர்கள் கவனமாக அந்த நிலையில் மட்டும் கவனமாக இருந்தால் உங்களுக்கு கட்டாயமாக இனிமே நான் சொல்ல போகின்ற ஒரு அற்புதமான நிலைகள் ஏற்படும். முகத்தில் ஒரு தெளிவு ஏற்படும். இவ்வளவு நாள் அப்படியே உங்களை உங்களுடைய போல்ட்னஸ் உள்ளே இருந்தாலும் வெளியே உங்கள் ஃபேஸில் காட்ட முடியாமல் நீ தவிச்சிருப்பீங்க. அந்த நிலை மாறி ஒரு தெளிவு ஏற்படும். பொருளாதார நிலையில் உள்ள தடைகள் விலகப் போகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்களாக நீங்கள் திட்டமிட்டு இங்கே போகலாம், அந்த ஊர் போகலாம், இந்த ஊர் போகலாம்னு சொல்லி யோசித்த விஷயங்களில் தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் விலகி திட்டமிட்ட இடங்களுக்கு சென்று அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான காலகட்டம் என சொல்லலாம். அதே போல் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெளிநாடு பயணம் செல்வது, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு மகிழ்ச்சியான பயணத்தை நோக்கி பயணிப்பீங்க. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலக போது உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. மன அழுத்தங்கள் விலகி தைரியமாக தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கிறது. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டனாலும் சரி தேவையில்லாமல் வார்த்தைகளை மட்டும் விட்டுற வேண்டாம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்வை இருக்கிறனால நீங்கள் உங்களுடைய வேலை, உங்களுடைய செயல்பாடு, உண்மை இதுக்கு கட்டுப்பட்டு நடந்தீர்கள் என்றால் இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை மட்டுமே தரும் என்பது நிதர்சனமான உண்மை. எதிர்மறையான விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். எதிர்மறையான விஷயங்கள் வந்தால் தவிர்த்து விடுங்கள். அதே போல புதிய நபர்கள் விஷயத்துல தவிர்த்து விடுங்கள். இந்த ரெண்டையும் மெயினாக தவிர்த்துட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.